அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வாசியோக தந்தை அப்படின்னு சொல்கிற சாமி சிவானந்த பரமஹம்சரோட சமாதியான நிலை, அவர் காலத்தில் அவர் சமாதி ஆகும்போது அவருக்கு ஏற்பட்ட ஒரு சூழ்நிலை எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் கேரளாவை சேர்ந்தவர் என்பது அனைத்து வித்தியார்த்திகளுக்குமே தெரிந்த விஷயம். ஆனால் அவருடைய இறுதி காலகட்டங்கள் எங்கே இருந்திருக்கார் அதிகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆத்தூர் ஆசிரமத்தில், அந்த அம்மம்பாளையம் ஆசிரமத்தில் தான் அவர் இருந்திருக்கார். சாமிகிட்ட கேட்கும்போது சாமி என்ன சொல்லியிருக்காரு, கேரளாவை காட்டிலும் தமிழ்நாடு எவ்வளவோ பரவாயில்ல, அங்கே இதை விட ரொம்ப மோசமாக ஜாதி பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி சாமி சொல்லியிருக்காரு. ஆகவே இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு சிவானந்த பரமஹம்சருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆகவே சுவாமிகள் அம்மம்பாளையம் ஆசிரமத்தில் அதிகமாக இருந்திருக்காங்க. தமிழக மக்களை அதிகமாக நேசிச்சிருக்காரு. இப்போ எல்லாருக்கும் சமமானவர் தான், எல்லாரையும் ஒரே மாதிரியே தான் சாமி பார்க்குறாங்க. அதில் பிடிச்சது ஒரு அப்பாவுக்கு வந்து தன்னுடைய முதல் குழந்தை, ரெண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தை எல்லாரையும் சரிசமமாக தான் பார்ப்பாங்க. ஆனால் அவருக்கு பிடித்தது கொஞ்சம் அதிகமாக பிடித்தது அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதே மாதிரி இதை நீங்கள் வந்து ஏற்றத்தாழ்வாக பார்க்கக்கூடாது. அப்படி தமிழ்நாட்டை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு தெரிந்த மட்டில் தமிழ்நாட்டை அவருக்கு பிடித்ததுனால தான் தமிழ்நாட்டில் சித்த வித்தியார்த்திகள் அதிக பேர் இருக்கும். கேரளாவை காட்டிலும் சுவாமி சிவானந்த பரமஹம்சரை ஏற்றுக்கொண்டதும் அவர் வழி நடப்பதும், அவர் நடக்காதவர்கள் கூட சுவாமியை வந்து ஏற்றுக்கிறாங்க, அவரோட அந்த சித்த வித்தை ஏற்றுக்கிறாங்க. எங்களால் செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர ஏற்றுக்கிறாங்க, அவர் மேலே அன்பாக இருக்காங்க. அப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற சித்த வித்தியார்த்திகள், சித்த வித்தை செய்யாதவர்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக பேர். கேரளாவை காட்டிலும் தமிழ்நாட்டில் அவருடைய பிள்ளைகள், அவரை வந்து மதிக்கக்கூடிய மனிதர்கள் தமிழ்நாட்டில் மிக அதிகம் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே நாம் சித்த வித்தியார்த்திகள் அனைவரும் ஒன்றாக சேர வேண்டும். ஒன்றாக சேர்ந்தால்தான் இங்கு நாம் சிவானந்த பரமஹம்சர் என்ன நினைத்தாரோ அதை செய்ய முடியும். ரெண்டாவது, சிவானந்த பரமஹம்சரை அவர் அவரோட அவங்களோட அந்த சமாதி நிலையை அதிகரிக்க முடியும். அதை வெளி உலகத்துக்கு அதிகமாக கொண்டு போக முடியும். இது வந்து வெளி உலகத்துக்கு அதிகமாக இல்லை அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில நபர்கள் வந்து இதை வந்து அனுபவம் குறைவாக இருக்கிறதுனால இதை பற்றியான தகவல்கள்லாம் ஏதோ ஒரு கம்மியாக, அதாவது மற்றதை உரை உயர்வாகவும் வித்தையை சாதாரணமாகவும் சொல்வதற்கான வாய்ப்புகள் நிறையா நானே பார்த்துருக்கேன். அப்போ அவங்க அதை சொல்லக்கூடிய விதம் என்னென்னா, மற்ற யோகா சென்டரில் நிறைய பயிற்சிகள் சொல்லித்தராங்க, நீங்கள் வந்து ஒரே ஒரு பயிற்சி தான் சொல்லித்தரீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு அனுபவங்கள் குறைவு. அப்போ அனுபவம் வர வர என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து இந்த ஒரே பயிற்சினால் பண்ண முடியுன்றதை அவங்க வந்து ஒத்துப்பாங்க. இப்போ அப்படி தான் இருக்குது. அதில் எல்லாம் ஆரம்ப காலகட்ட பயிற்சி என்று நாம் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இது மேல்நிலை பயிற்சி, இது முற்றிலும் வேறுபட்டது. இதுதான் சித்தர்களும் மகான்களும் குறிப்பிட்டதும் சொன்னதும். அதை தெளிவாக தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ எப்படி வள்ளுவன் எப்படி வந்து ஒரு விவசாயிகள் பின்னாடி தான் இந்த உலகம் வந்து ஒரு காலத்தில் செல்லும் அப்படின்னு சொன்னாரோ, அதே போல்தான் ஒரு காலத்தில் இந்த சித்த வித்தியார்த்திகளோட அவங்களோட பேச்சை கேட்டும் அவங்களோட வாழ்க்கை முறையிலும் அதிக நாட்டம் ஏற்பட்டு உலகவாசிகள் அனைவரும் அப்படி மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் தான் வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் நமக்கு ஒரு பெரிய வேலையை கொடுத்துட்டு போயிருக்காரு. அப்போ நம்ம அந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னா நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நாம் ஒன்று கூடி இந்த வித்தையை எப்படி அபிவிருத்தி பண்ணுவது, வித்தியார்த்திகளை எப்படி கட்டமைப்பது, அவர்களுக்கு தேவையானதை எப்படி செய்வது, ஏ அவர்கள் உள்ள நிறை குறை இதெல்லாம் நம்ம வந்து பேசணும். நீ வந்து கார்த்திகை தீபத்துக்கு வர்றது, ஒரு நாள் வந்து சாமியோட அந்த ஃபங்க்ஷனுக்கு கலந்துக்கிட்டு சொற்பொழிவை கேட்கறது, சாப்பிட்றது, அப்புறம் போயிடுறது அப்படின்னு இல்லாமல் ஒன்று கூடி பேசணும். ஒவ்வொருத்தவங்களோட கருத்துக்களையும் கேட்கணும். இந்த சித்தவேதத்தை பற்றி சொன்னதையே சொல்லிக்கிட்டே இருப்பதை விட்டுட்டு நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பகிர்ந்துக்கணும். நிறைய குறைபாடுகள், நிறை குறைகள்லாம் நிறைய இருக்குது. அதை தெளிவாக வித்தியார்த்திகள் நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சாமியின் சமாதி நிலைக்கு நம்ம வருவோம். அப்போ சாமி என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாமி காலத்திலே சாமிக்கு எதிரியெல்லாம் இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. அவர் காலத்திலே சாமியே எதிர்க்கக்கூடிய ஆட்களும் இருந்தாங்க. அப்போ இப்போ இந்த மனிதனை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவனுக்கு எதிரி யார், கடவுளாக இருந்தாலுமே அவன் எதிர்ப்பான். அவனுக்கு விரோதமாக அவன் அகங்காரத்துக்கு அவனுக்கு ஏற்றார் போல கடவுளே இல்லைனாலும் கடவுளை எதிர்ப்பான். கடவுள் நல்லது சொல்கிறாரு, அதை வந்து நான் கேட்டுக்கணும் அப்படின்ற ஆள் மனிதன் கிடையாது. அவன் அகங்காரத்துக்கு, அவன் ஆசைக்கு, அவனுக்கு எது சப்போர்ட்டாக இருக்கோ அதை மட்டுமே அவன் ஏற்றுப்பான். மற்ற விஷயங்களை அவன் ஏற்றுக்கிறதுங்கிறது அவனால் முடியாது. அதுதான் நம்ம அகம் அகங்காரத்தோட உச்சம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இப்படியும் ஒரு மனிதர் என்ன பண்ணியிருக்காரு, சாமி கூடயே வந்திருக்காரு. சாமி கூடயே வந்துட்டு சாமி இதை மாதிரிலாம் சொல்கிறாரு, அதெல்லாம் சமாதியெல்லாம் ஒன்றும் ஆக முடியாது, சாமி இதை மாதிரிலாம் சொல்கிறாங்க, எல்லாம் ஒரு நாள் செத்து தான் போகணும் அப்படியெல்லாம் ஒருத்தர் வந்து சொல்லிட்டு வந்திருக்காரு. அப்போ வந்து சாமி அவரை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏய் நான் வந்து வீடு கட்டிக்கிட்டே வரேன், நீ வந்து பின்னாடி இடிச்சுக்கிட்டே வர, உன்னை சுட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவரை வந்து சுட்டா என்ன பொருள் அப்படின்னா, அவர் இறந்த உடனே சுட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு மனிதன் இறந்த உடனே அவன் எரிச்சா அவனுக்கு என்ன நஷ்டம், புதைச்சா அவனுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சித்த வித்தை பயிற்சி பண்ணவங்க யாரா இருந்தாலும் எரிக்கக்கூடாது, புதைக்கணும். அந்த ஜீவனாகப்பட்டது கடைசி நேரத்தில் கூட ஏறி ஜீவேஸ்வர ஐக்கியம் ஆவறதுக்கும் ஜீவ ஐக்கியம் ஆவறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சமாதி நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏறி நின்றுடும், ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஏறி நின்றுடும். அப்போ நம்ம வந்து அவர்களை வந்து புதைப்பது தான் உத்தமம். அதே போல் அந்த சொன்ன நபரை அவருக்கு வந்து காலரா வந்துச்சு. அவர் என்ன ஆனாருன்னு கேட்டிங்கன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்லே அவங்கள எரிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா, சாமியோட வார்த்தைகள் எல்லாம் உத்தமமான வார்த்தைகள். அவர் காலத்திலேயே அதை மாதிரி இருந்திருக்காங்க. இப்போ நமக்கு வந்து சொல்லவா வேணும், இப்போ நமக்கு சொல்லவா வேணும். ஆகவே இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கக்குள்ள சாமிகள்கிட்ட கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? சாமி, நீங்கள் வந்து எப்போ சமாதி ஆக போகிறீங்க, எங்கே ஆக போகிறீங்க, அதற்கான முன்னேற்பாடுகள்லாம் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு சாமிகிட்ட கேட்கக்குள்ள சாமி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாம் வரும்போது யாரிடமும் சொல்லிக்கொண்டு வரவில்லை, அதே போல் நாம் செல்லும் போதும் யாரிடம் சொல்லிக்கொண்டு செல்ல மாட்டோம் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் சாமி ஒவ்வொரு ஊராக போய் அந்த இடத்துல தங்கி அன்னதானம் போட்டு அங்கே அங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் உணவு கொடுத்து விதைகளை கொடுப்பது வழக்கமாக வைத்து கொண்டிருந்தார். அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க சென்றிருக்கிறார். உலகம் முழுக்க சென்று இந்த வித்தையை பரப்பியிருக்கிறார், வித்தையை கொடுத்திருக்கிறார், உணவளித்திருக்கிறார், எல்லா எல்லாமே செய்திருக்கிறார். ஒரு முறை அதே போல் வந்து பழனியில் போய் பழனியின் அருகாமையில் ஒரு ஒருத்தவரோட வீட்டில், ஒரு வித்தியார்த்தி வீட்டில் தங்குவது வழக்கமாக வைத்து கொண்டிருந்தார் சாமி. அதே போல் அங்கே கடைசி நேரத்தில் அவர்கள் வீட்டில் போய் தங்கும்போது அவர்கள் இந்த வரட்டாறு, பழனிக்கு பக்கத்தால் வரட்டாறு அப்படின்ற ஒரு ஒரு பழனி கோயிலேருந்து ஒரு கிலோமீட்டர் அளவில் இருக்கும் பின்னாடி, அதில் கடைசியில் இருக்குது அந்த அவரோட வீடு. இப்போ அந்த இடத்த வந்து பெரிய ஒரு சமாதி மாதிரி கட்டி அந்த இடம் தாராளமாக ஒரு கோயில் மாதிரி அப்படி கட்டி வச்சுருக்காங்க. ஒரு ஒரு ஆசிரமம் மாதிரி அமைச்சு வச்சுருக்காங்க. இப்போ இப்போ வந்து அங்கே வந்து தங்கக்குள்ளே சாமி வந்து சமாதி ஆயிட்டாங்க. அப்போ அப்போ சாமி சமாதி ஆகும் காலத்தில் தமிழ்நாட்டில் இருந்த வித்தியார்த்திகளோட அந்த அந்த அளவு வந்து கம்மியாக இருந்தது, எண்ணிக்கை குறைவாக இருந்தது. எண்ணிக்கை குறைவாக இருந்ததுனால அப்பொழுது எல்லாருமே வடகரைக்கு சாமியோட சமாதியை வைப்பதற்கு நாம் எல்லாம் ஒப்புக்கொண்டு விட்டோம். ஆனால் இப்போ இருப்பது போல அப்போது இந்த எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் நாம் அனைவரும் தமிழ்நாட்டிலேயே அவருக்கு அம்மம்பாளையத்திலேயே ஒரு சமாதி வைப்பதற்கு நம் வழிவகுத்திருப்போம் என்பது என்னுடைய கருத்து. கண்டிப்பாக இது நடந்திருக்கும். அப்படி சாமியை வந்து சமாதி ஆயிட்டாங்க. சமாதி ஆனவுடனே எல்லாம் பேசி வடகரைக்கு கொண்டு போய் சமாதி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணக்குள்ள அப்புறம் ஒரு காரை வந்து வர வைக்கிறாங்க. காரை வர வைக்கக்குள்ள இதை மாதிரி பின்னாடி ஒரு சில பேர் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, சாமி வந்து சாக மாட்டேன் சாக மாட்டேன்னு எல்லாருக்கும் சமாதி ஆக போகிறாரு அப்படின்னு எல்லாருக்குமே சொல்லிட்டு கடைசியில் சாமியே செத்துட்டாரு அப்படின்னு சொல்லி பின்னாடி ஒரு பேச்சு நடக்குது. பேச்சு நடக்கிறதுல அந்த நபர் என்ன பண்ணுறாரு, என் அந்த காரில் வந்து சாமியை வந்து ஏற்றுறாங்க. ஏற்றக்குள்ளே அந்த நபரும் ஏறுறாரு. ஏறும்பொழுது இதை எல்லாமே மனசுலேயே இவர் நினச்சிக்கிட்டு வராரு, இது மாதிரி சாமி செத்துட்டாங்க. அதாவது எல்லாரோடைய நினப்பும் என்ன எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் போல தானே உடம்புலேயே வந்து ஜீவாடக்கம் ஆகிறாங்க, இது ஒன்றும் ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் வந்து மற்றவர்களோட கை கால் அசைவுக்கும் சித்த வித்தை பயின்றவர்களோட கை கால் அசைவுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. நீங்கள் மடித்தா மடியும், நீங்கள் வந்து கை கால்லாம் உடைக்க வேணாம், இயல்பாகவே இருக்கும். இது இவர்களுக்கு மட்டும்தான் சாத்தியமான, மூச்சு பயிற்சி செய்யும் அனைவர்களுக்குமே இது சாத்தியமான ஒன்று. அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். நான் இதை மட்டும் உயர்வாக சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேணாம். நீங்கள் வந்து மூச்சு பயிற்சிகள் இதை மாதிரி பயிற்சிகள்லாம் செய்கிறாங்க இல்லையா, ஆழ்நிலை தியானம், அதை மாதிரி மூச்சு பயிற்சிகள், பிராணாயாமம், அதை மாதிரி யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ, ஆசனம் பயிற்சி அதிகபட்சமாக செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாமே இந்த கை கால் வந்து என்ன ஆகும், வந்து இயல்பாக நம்ம உட்கார்ற போல் உட்கார வச்சா உட்காந்துக்கும், எல்லாமே நடக்கும். ஆனால் அவங்களுக்கு ஜீவன் போய் மேலே நிற்காது. இவர்களுக்கு இந்த ஜீவேஸ்வர ஐக்கியம் என்பது நடந்திருக்கும், சமாதி நிலை என்பது கைகூடி இருக்கும். இப்படி வந்து சாமியை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. போகக்குள்ளே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த காரு மெதுவாக ரொ ரொம்ப நேரம் ஆயிடுது. இதை மாதிரி எடுத்துகிட்டு போகிறது வர்றதுன்னாக்குள்ள ரொம்ப நேரம் ஆயிடுது. ஆன உடனே அங்கேருந்து ஒரு காரில் ஏற்றிக்கிட்டு காரில் போயிட்டே இருக்காங்க. காரில் போயிட்டே இருக்கிற ஒரு பெரிய கல் மேலே ஒரு சக்கரம் ஏறிடுது. சக்கரம் ஏறினவுடனே சாமியோட தலை போய் அந்த டோரில் இடிச்சிடுது. டோரில் இடித்து என்ன பண்ணுது, ரத்தம் கசியலை அப்படியே கொட்டுது. அப்போ அந்த நபர் தான் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்காரு. ஆஹா, நம்ம வந்து சாமி வந்து இறந்துட்டாரு அப்படின்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், அவர் வந்து அடக்கம் ஆயிருக்காரு அப்படிங்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு துடைக்கிறாங்க துடைக்கிறாங்க துடைக்க துடைக்க அது மட்டும் பிளட்டு கொட்டிக்கிட்டே இருக்குது. அப்புறமா தொடச்சிட்டு ஒரு கட்டு போட்டு கட்டிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போய் வடகரையில் போய் சமாதி வைக்கிறாங்க. இன்றளவும் நாம் என்ன என்ன நினைத்திருக்கோம், சாமி வந்து சாமி என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அது அத்தனையும் உண்மை. அவர்கள் இந்த உலகத்தில் உலாவிக் கொண்டு இருப்பது அப்படிங்கிறது உண்மையான தகவல் தான். நீங்கள் சரியான முறையில் இருந்தீர்கள், நீங்கள் அழைத்தீர்கள் என்றால் உள்ளுணர்வாக வருவார். நீங்கள் நினைக்கிற மாதிரி வெளியில் வந்து ஒரு புறத்தோற்றமோ அப்படி இல்லாமல் உள்ளுணர்வாக உங்களுக்கு வருவார். இவர்களை வழிநடத்தியும் சென்று கொண்டிருப்பார். இன்றளவிலும் வழிநடத்தி சென்று கொண்டிருப்பது சுவாமி சிவானந்த பரமஹம்சர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேரோட கருத்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வள்ளலார் தான் உயர்ந்தவர், மற்ற மகான்கள் தான் உயர்ந்தவர்கள், சிவானந்த பரமஹம்சருங்கிறவர் அவரை காட்டிலும் கீழ் நிலையில் இருக்கிறவர் அப்படின்னு ஒரு சில பேரோட கருத்துக்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் மிகவும் தப்பிதமாகும். மகான்களில் எல்லாருமே சரிசமமானவர்கள். அப்படி ஏற்றத்தாழ்வுன்றது எதுவுமே கிடையாது. இயற்கையோட நியதி பிரகாரம் தான் அவங்களால நடந்துக்க முடியும். சாமி சொன்னது அந்த சமாதி நிலை சமாதி நிலை என்பதால் அந்த நிலையை அடைந்து காட்டியிருந்தார். அவர் நினைத்திருந்தால் இந்த உடலை ஒளி ரூபமாகவும் மாற்றியிருப்பார். அவர் வந்து வேற விதமாக மாற்றணும்னு நினைச்சாலும் அதை மாற்றிக்கக்கூடிய தன்மை அவருக்கு மட்டுமல்ல, அவர் அனுசரித்து நடக்கும் நாம் அனைவருக்குமே இருக்குது. அதற்கான முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் அனைவராலையும் அதுவும் முடியும் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் சித்த வித்தியார்த்திகள் அனைவரும் இந்த பயிற்சிகளை நீங்கள் விடாமல் செய்து கொண்டு இதை வந்து நடத்தி கொண்டு வந்தீர்கள் ஆனால் நாமும் அதே நிலையை அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நூறு பர்சன்ட் அது உண்டு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.